சைஸ்ட்.
லைட்டிங் ஓகேவா?
ம், லைட் தொடச்சிக்கோங்க.
என்ன பக்கத்தில் ஸ்டார் வேறு தனியாக வருது, ருபீஸ்னு வருது.
ட்ரிபிள் பீஸா?
ருபீஸ் ருபீஸ்
புதுசாக தான் விட்டுருப்பாங்க, யாராச்சும் காசு போடுவாங்களாட்டிருக்கு. நம்ம லைவ் பிடிச்சிருந்ததுன்னா காசு போடுவாங்க போல இருக்கு. புது அப்டேட். நாங்கள் வந்து பார்க்குறதே உனக்கு பெரிய விஷயம்,
பெரிய இது லைக்கே போட மாட்டாங்க.
இதில் வேற காசு போடுவாங்களா? வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஒரு என்ன மூணு பேர் காட்டுது, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
வந்திருப்பாங்க.
ஒம்பது பேர் இருக்காங்க. மூணு லைக், அஞ்சு லைக்.
ஆ ம்,
வரும்போது லைக் போட்டுன்னே வராங்க உங்களுக்கு.
லைக் போட்டே வராங்களா?
சரவணன் ஹாய்ப்பா.
Storage. Hi hi sisters, நானும் என் லைவுக்குள்ளே வந்துக்கிறேன் சிஸ்டர்.
இன்னும் உங்களுக்கு காட்டலையா?
ம், காட்டவே எதில் போயிருக்கோம் தெரியலையே. இல்லை பொட்டிக்கு போகாமல் அஃபிஷியலில் போயிட்டேனாட்டிருக்கு. அச்சச்சோ, சாரிப்பா, நான் வந்து பொட்டிக்கில் லைவ் போடுறதுக்கு அஃபீஷியலில் லைவ் போட்டு உட்காந்துருக்கேன். சாரீ பற்றி பேசுனா நீங்கள் காண்டாவீங்களா மாட்டிங்களா? அஃபீஷியல் வேறு, பொட்டிக் வேறு. நான் இப்போ நான் போய் பொட்டிக்கில் போயிட்டு நான் லைவ் போடுறேன், தவறாக எடுத்துக்காதீங்க.